பப்பிதோரா அப்படிங்கிற ஒரு இடம். அந்த இடத்துல பார்த்தோன்னு சொன்னால் ஃபுல்லாக விவசாயம் பண்ணியிருக்கிறாங்க. ரொம்ப தண்ணி ஒரு கிட்டத்தட்ட வந்து இது லுக் லைக் அ மார்ஷ்லேண்ட், சதுப்பு நிலம் மாதிரி இருக்குது. ஆனால் வந்து நெல் விவசாயம் பண்ணியிருக்கிறாங்க. அங்கே வந்து அவங்க தங்குறதுக்கு ஒரு உயரமான ஒரு 15 அடியில் மேலே ஒரு கூடாரம் மாதிரி போட்டு அந்த விவசாய காலகட்டங்களில் அவங்க தங்குறாங்க. இந்த நீர் மட்டம் வந்து நல்ல மேலால் இருக்குது. அதனால் என்ன பண்ணுறாங்கன்னா மோட்ரு வச்சு, கரண்ட்டு மோட்ரு வச்சு விவசாயம் பண்ணுறாங்க. வந்து ரோட்டோரங்களில் புளிய மரங்கள் வச்சுருக்கிறோமோ அதே மாதிரி இங்கே பெயிண்ட் அடித்து அந்த இலந்த மரங்களை சாலையினுடைய அந்த இரு பகுதிகளையுமே வந்து அஸ்ஸாமில் வச்சுருக்கிறாங்க. பெரிய இலந்தன்னு சொல்லுவாங்க இல்லையா, பெருசு பெருசாக இருக்கும். நம்ம தமிழ் வந்து அந்த ஹைட்டாக வந்து அவங்க ஒரு குடில் அமைக்கிறாங்களோ அதே மாதிரி இந்த மாதிரி ரெசார்ட்ஸ் இவங்களும் கூட ஒரு 10 அடிக்கு மேலே தான் வந்து அந்த இதையே கட்டுறாங்க. ஏன்னா இங்கெல்லாம் தண்ணி நிற்கக்கூடிய பகுதி இது. வீட்டில் தான் வந்து இங்கெல்லாம் வர மாதிரியான ஒரு பெரிய ஒரு ரோடு ஒன்று போகுது. அந்த ரோட்டினுடைய வலதுபுறம், இப்போ அந்த வலதுபுறத்தில் தான் நம்ம இருக்கிறோம். இது ஃபுல்லாகவே வந்து விவசாய இடங்கள். ஆனால் அதே சமயத்தில் அதனுடைய இடதுபுறம் அந்த ரோட்டில் ஏறி அந்த சைடு பார்த்தோன்னு சொன்னால் ஃபுல்லாக வந்து ஃபாரஸ்ட் ஏரியா, நிறைய வனவிலங்குகள் வந்து இருக்கக்கூடிய வனவிலங்குகளினுடைய ஒரு சரணாலயம். நான் காலையில் இங்கே வாக்கிங் வந்தப்போ போகும்போது ஒன்றும் தெரியல. ஆக்சுவலாக வந்து அந்த பனி மூட்டம் இருந்ததுனால ஒன்றும் தெரியல. அப்புறம் ரிட்டன் வரும்பொழுது பார்த்தோன்னா நிறைய அனிமல்ஸை வந்து பார்க்க முடிஞ்சுது. இதுதான் ஃபாரஸ்ட், அந்த அந்த சைடு இருக்கிறது. இது எல்லாமே வந்துட்டு நிறைய வனவிலங்குகள் இருக்கக்கூடியது. இந்த ரோடு தான் வந்து நான் சொன்னது, அந்த ரெண்டாக பிரிக்கிறது. அசாம் மாநிலம் மோரிகான் டிஸ்ட்ரிக்டில் பப்பிதோரா அப்படின்ற விலங்குகள் சரணாலயம். இப்போ நம்ம உள்ளே வந்திருக்கிறோம். நம்ம நண்பர்களோட எல்லாரும் இங்கே இருக்கிறாங்க. இவர்கள் எல்லாமே வந்து நம்மளுடைய தமிழ்நாட்டிலிருந்து வந்திருக்கக்கூடிய டீம். இங்கே வந்து இந்த காண்டாமிருகம் அப்படின்றது வந்து நிறைய இருக்குது. இந்தியாவில் மிகவும் அடர்த்தியாக அதிகமாக காண்டாமிருகங்கள் இருக்கக்கூடிய பகுதி அப்படின்னு சொன்னால் இந்த பப்பிதோரா விலங்குகள் சரணாலயம். அதுதான் இப்போ நம்ம அது போயிட்டுருக்குறோம்.
மரங்கள் அடர்ந்த பகுதியிலேருந்து கொஞ்சம் வெளியில் வந்தோன்னா இது வந்து கிட்டத்தட்ட சதுப்பு நிலம் மாதிரி இருக்குது. பட் ஆனால் தண்ணி தான் இல்லை. இங்கே வந்து இந்த ஃபாரஸ்ட்குள்ளே நம்ம போகும்போது ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா மரங்கள் இருக்குது. இந்த சைடு பார்த்தா ஃபுல்லாக மரங்கள் இருக்குது. இந்த சைடு பார்த்தா அந்த சதுப்பு நில காடுகள், சதுப்பு நிலமாக இருக்குது. அங்கே அந்த பாருங்கள் காட்டுப்பன்னி ஒன்று தனியாக வந்து அங்கே நின்றுட்டு இருக்கு. அது என்னன்னு தெரியல. காண்டாமிருகத்தை நம்ம படத்தில் பார்த்துருப்போம், ஜூவில் பார்த்துருப்போம். ஆனால் நேரில் பார்த்துருக்கிறீங்களா? இங்கே பாருங்கள், சரியான காண்டாமிருகம். ஆனால் என்ன, அதனுடைய கொம்பு தான் கொஞ்சம் உடஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன். இது இந்த பப்பிதோரா விலங்குகள் சரணாலயத்தில் இருக்கக்கூடிய ஒரு காண்டாமிருகம். ரொம்ப அருகில் பார்க்க முடியுது. அந்த பறவைகளும் சுற்றி இருந்துகிட்ருக்கு. அதுக்கு ஹெல்ப் பண்ணிகிட்ருக்கு. அப்படியே அப்படி ஜெய்ஜாண்டிக்காக போயிட்டுருக்கு பாருங்கள், அப்படியே நடந்து. காண்டாமிருகம் வந்து அப்படி பிரம்மாண்டமாக காட்டுக்குள்ளே வந்து அப்படி நடந்து போயிட்டுருக்கு. இது வந்து ஏதோ ஒரு ரோபோ போகிற மாதிரி ஒரு இது. அந்த அதனுடைய அந்த உடல் அமைப்பு பார்த்தீங்கன்னா அப்படியே அருமையாக அப்படி ஏதோ மேலே வந்து மெட்டலில் செஞ்சு போட்ட மாதிரி ஒரு கவசம் மாதிரி அமைஞ்சிருக்கு. அங்கே ஒரு குளம் இருக்குது. ஆக்சுவலாக அந்த குளத்துக்குள்ளே கூட ஒரு காண்டாமிருகம் படுத்திருக்கு. ஆனால் அது நமக்கு வந்து சரியாக தெரியல, கொஞ்சம் கொஞ்சம் தெரியுது. இவங்க வந்து பார்க்குறாங்க, என்ன யார்ரா நீங்கள் அப்படின்ற மாதிரி பார்த்துட்டு இருக்கிறாங்க.
பாருங்க, நமக்கு முன்னாடி வந்து ஒரு அருமையான ஒரு காண்டாமிருகம் வந்து நின்றுட்டு இருக்கு. கொம்போட இருக்குது, ஒற்றை கொம்பு காண்டாமிருகம். நம்மளை நோக்கி வந்துட்டு இருக்கு. நம்மளை இந்த ஜீப்பை நோக்கி அது வந்து அந்த காண்டாமிருகம் வருது.
அமைதியா இருக்கிறதுல எங்க இருக்க?
அதுக்கு வந்து கோபம் வந்துருச்சு, ஏன்னா ரொம்ப பேர் இங்கே பார்க்குறோன்னு சொல்லிட்டு. அதனால் வந்து பாய்டா.
போலாம் போலாம்.
இங்கே இருக்கக்கூடிய அந்த மரங்களில் பார்த்தோம்னா அந்த ஆர்ச்சிட் அந்த பூக்கள் வந்து அதிகமாக மரங்களில் இயற்கையாகவே இருக்காங்க. பார்த்தீங்கன்னா அந்த மரத்தில் அப்படியே தொங்கிட்டு இருக்குது அங்கே. இங்கே பொதுவாக அந்த மரங்கள் பார்த்தோன்னா அந்த இலந்த மரம் ஜாஸ்தியாக இருக்குது. அதுக்கப்புறம் இலவம் பஞ்சு மரம், அது ஆனால் பார்த்தா குட்டியாக இருக்குது அந்த இலவம் பஞ்சு, பெருசாக இல்லை. பட் ஆனால் மரங்கள் பெரிய பெரிய மரங்கள். ஆனால் அந்த காய்கள் வந்து மிகவும் சின்ன சின்ன குட்டி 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 காயாக இருக்கிறத பார்க்க முடியுது. அருமையான அந்த ஆர்கிட் மலர்கள். இங்கிட்ட காட்டு பன்னி, ரெண்டு காட்டு பன்னி அவங்க ஓடிட்டு இருக்கிறாங்க. நம்மளை பார்த்து பயந்து ஓடிட்டு இருக்கிறாங்க, உங்கள் சாவகாசமே வேணான்னு சொல்லிட்டு. ஒரு குட்டி ஒன்று, பெரிய பன்னி குட்டி ஒன்று. இந்த மரங்கள் பார்த்தா அந்த மரங்களினுடைய பட்டையெல்லாம் உரிக்கப்பட்ட மாதிரி வலுவலுன்னு இருக்கு. ஆக்சுவலாக இது வந்து மற்ற காலங்களில் இது இப்போ நம்ம வந்திருக்கிறது வந்து ஒரு மார்ச் மாதத்தில் வந்திருக்கிறோம். இந்த மழைக்காலங்களில் இது ஃபுல்லாக தண்ணி வந்து நிற்கக்கூடிய சூழல். கிட்டத்தட்ட ஒரு 10 அடிக்கு மேலே தண்ணி நிற்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ நிறைய கொடிகள் வந்து அந்த மரத்து மேலே ஏறி கிட்டத்தட்ட மரத்துலேயே நிறைய அப்படியே இது மாதிரி இருக்கு. பெரிய பெரிய கொடிகளாக வந்து இருக்கிறத வந்து நம்மளால் வந்து பார்க்க.
வந்து விலங்குகளை வந்து பார்த்துட்டே வந்தோம். இப்போ நம்ம வந்து இந்த காட்டில் இருக்கக்கூடிய சில மனிதர்களையும் பார்க்கலாம்.
என் பேர் ஆலன், சென்னை வாசி. நான் வந்து இங்கே வந்திருக்கோம். இங்கே கல்பவிருட்சம் சொல்லிட்டு ஒரு ஆர்கனைசேஷன் வந்து நாங்கள் எல்லாம் வந்திருக்கோம். நாங்கள் இங்கே சில பேர் இங்கே.
My name is Jothi. நான் வந்து கோயம்புத்தூர் கேன்சர் ஃபவுண்டேஷன்லேருந்து வந்திருக்கேன்.
ஹாய், நான் பூர்ணிமா. நானும் கோயம்புத்தூர் கேன்சர் ஃபவுண்டேஷன்லேருந்து இந்த ஏஜி மீட்டிங்க்கு வந்திருக்கோம்.
Priya.
Hi. Doctor Manikandan, doctor Bhanupriya.
அசாம் மாநிலத்தினுடைய இந்த பப்பிதோரா விலங்குகள் சரணாலயம் நாம் பார்க்க வேண்டிய இடங்களில் ஒன்று. நன்றி.